அல்லாஹுவால் நமக்கு கொடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருளான ஒரு நாளாக இருக்கிறது. இந்த நாளில் இருக்கக்கூடிய நாம் இந்த நாளை வீணடித்து விடாமல் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக, வீண் பேச்சுக்களை தவிர்த்து கொண்டு, வீணான காரியங்களை தவிர்த்து கொண்டு, முடிந்த வரைக்கும் நம்மால் இயன்ற அளவிற்கு அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடியவர்களாக, இது போன்ற பயான் நிகழ்ச்சிகள்ல வீணான பேச்சுக்களை தடுத்து இங்கே என்ன சொல்லப்படுகிறது என்பதை உன்னித்த உன்னிப்பாக கவனித்து அதன் மூலமாக நாம் என்ன படிப்பினை பெறலாம் என்கின்ற அந்த சிந்தனைகளோடு இந்த இரவை கழித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் அதற்கான முழுமையான கூலியை நம்மால் பெற முடியும் என்கின்ற சிந்தனைகளோடு நாம் எல்லாம் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய உயிரிலும் மேலாக நேசிக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உலகத்தில யாரெல்லாம் மூமினாக இருக்கிறோமோ அவர்கள் அனைவரும் அல்லாஹுடைய தூதர் மீது தங்களுடைய உயிரை விட நேசிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படி இருந்தால்தான் ஒரு மூமினாக இந்த உலகத்துல பயணிக்க முடியும். அப்பேற்பட்ட சிறப்பிற்குரிய அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு சமூகத்தாரை பார்த்து இவர்கள் மீது அவர்கள் மீது அதிகமான நேசம் வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் அந்த சமூகத்தார்கள் தான் அன்சாரிகள். அவர்கள் மூலியமாக நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது என்பதைத்தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரில பதிவு செய்யப்பட்ட செய்தி, அன்சாரி பெண்களும் குழந்தைகளும் வருவதை பார்த்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறினார்கள், இறைவா நீ சாட்சியாக நீ சாட்சியாக இரு என்று சொல்லிவிட்டு, அன்சாரிகளை நீங்கள் தான் மக்களிலேயே எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் என்று மூன்று தடவை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த அன்சாரிகளை பார்த்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்க முடிகிறது.
சுப்ஹானல்லாஹ்.
மேலும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நம்மளை பார்த்து சொல்லுகிறார்கள், இறை நம்பிக்கையாளர்களை தவிர அன்சாரிகளை நேசிக்க மாட்டார்கள். யார் அன்சாரிகளை நேசிப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் தான் இறை நம்பிக்கையாளர்கள் தான் அன்சாரிகளை நேசிப்பார்கள். அதே போன்று அவர்களை நயவஞ்சகர்களை தவிர வேறு எவரும் வெறுக்க மாட்டார்கள் இப்படி சொல்றாங்க. நயவஞ்சகர்களை அன்சாரிகளை வெறுக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரு முனாஃபிக்காக இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்க முடிகிறது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அன்சாரிகளை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் ஹிஜ்ரத் என்கின்ற நிகழ்ச்சி மட்டும் இல்லை என்றால் நான் அன்சாரிகளில் ஒருவனாகத்தான் இருந்திருப்பேன் என்று சொல்றாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்கால இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு தன்னுடைய சொத்து பத்துகள் வீடுகள் இவைகள் அனைத்தையும் துறந்து மதீனாவிற்கு சென்றார்களா இல்லையா? அந்த நிகழ்ச்சி என்கின்ற ஒன்று மட்டும் இல்லை என்று சொன்னால் நான் அன்சாரிகளில் ஒருவராகத்தான் இருந்திருப்பேன். மக்கள் அனைவரும் ஒரு கணவாயிலும் ஒரு பள்ளத்தாக்கிலும் சென்றாலும் நான் அன்சாரிகள் செல்லும் பாதையில் செல்வேன். அன்சாரிகள் எனது மேனியை ஒட்டிய உள்ளாடை போன்றவர்கள். இப்படி சொல்றாங்க. ஓமையாக நாம போடக்கூடிய ஆடைகள்ல பனியன் இந்த மாதிரி ஆடைகள்லாம் போடுறோமா இல்லையா? உடம்போடு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆடைகள் போடுறோமா இல்லையா? அந்த ஆடையை ஓமையாக சொல்லி அன்சாரிகள் எனக்கு இப்படி விருப்பமானவர்கள் என்று சொல்லிவிட்டு மற்றவர்கள் எல்லாம் மேலாடை போன்றவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அன்சாரிகளை பார்த்து இப்படி சிலாகித்து சொல்றாங்க. அதே போன்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, என்ன காரணம் இப்படி அந்த அளவுக்கு சிலாகித்து சொல்வதற்கு? அன்சாரிகளுடைய பிரியத்தை பாருங்க. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இறுதி கட்டத்துல அந்த மரண தருவாயின் போது அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. அப்பொழுது வெளியில வந்து பயான் உரைகள்லாம் நிகழ்த்துறது கிடையாது. மக்களோடு கொஞ்சம் தொடர்புகளை துண்டித்தவர்களாக வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்துல அன்சாரிகள் எல்லாம் அதனை நினைத்து அழுது கொண்டு இருக்கிறார்கள் அவர்களுடைய சபைகள்ல. அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வழியாக அந்த சபையை கடக்கக்கூடிய நேரத்துல அவங்க அன்சாரிகளை பார்த்து கேட்கிறாங்க, நீங்க ஏன் இப்படி அழுவதற்கு உங்களுக்கு எது காரணமாக இருந்தது? இப்படி கேட்கக்கூடிய நேரத்துல அவர்கள் சொன்னார்கள், நம்மோடு இந்த சபையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருப்பார்கள், இன்னென்ன மாதிரி எல்லாம் நமக்கு உபதேசம் செய்வார்கள் என்கின்றதை நினைத்து நாங்கள் வருந்தி கொண்டிருக்கிறோம், அழுது கொண்டிருக்கிறோம். இப்போது நம்மளோடு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த சபையில இல்லையே என்பதை நினைத்து நாங்கள் அழுகிறோம் என்று சொன்ன நேரத்துல அந்த செய்தியை அந்த சஹாபாக்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல போய் சொல்றாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு உடல் பலகீனமான இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அவர்கள் வர்றாங்க. வந்து மக்களுக்கு வந்து ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அந்த உரை மெம்பர்ல ஏறி நிகழ்த்தக்கூடிய அந்த உரை, அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மெம்பர்ல ஏறி உரை நிகழ்த்தவே இல்லை என்கின்ற அளவிற்கு வருகிறது. அப்படி கஷ்டமான நேரத்துல கூட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எழுந்து வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அன்சாரிகள் விஷயத்துல அவங்க சொல்றாங்க, அன்சாரிகள் என்னுடைய ஈரக்குலை அப்படிங்கிறாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
அன்சாரிகளை பார்த்து அவர்கள் என்னுடைய ஈரக்குலை, எனது கருவூலம் என்று சொல்றாங்க. என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, அன்சாரிகள் விஷயத்தில் நான் உங்களுக்கு அறிவுரை கூறுகிறேன், அவர்கள் என்னுடைய ஈரக்குலை, எனது கருவூலங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்களிடத்தில் அவர்களுடைய பொறுப்பை அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள். அன்சாரிகள் அவர்கள் எனக்கு எந்த பொறுப்பை, என் மீது எந்த பொறுப்பை அவர்கள் பையத்து செய்து கொடுத்தார்களோ அதனை அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள். அவர்களுக்குரிய உரிமைதான் எஞ்சியுள்ளது. எனவே அவர்கள் நன்மை புரிவோரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்சாரிகளை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள் சொல்றாங்க, அவர்களுக்குரிய உரிமைதான் இருக்கிறது. அவர்கள் உங்களிடத்துல நன்மை செய்தார்கள் என்று சொன்னால் அந்த நன்மையை நீங்கள் அழகான முறையில ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் ஏதாவது உங்களுக்கு மத்தியில ஒரு தவறு இழைத்து விட்டார்கள் என்று சொன்னால் அதனை நீங்கள் மன்னித்து விடுங்கள். இப்படி உபதேசம் செய்றாங்க.
என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்கமா நகர்ல நபியான பிறகு பத்தாண்டு காலங்களாக மக்கள் மத்தியில இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து சொல்றாங்க. அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து சொல்லக்கூடிய காலங்கள்.